முதலாவது ஹதீஸ் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஹத்தன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹத்தன் முரப்பா. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது ஒரு கருத்தை விளக்குகின்ற போது அதிகமான சந்தர்ப்பங்களில் அதனை உதாரணங்களோடு விளக்குவது வழக்கமாக இருந்தது. சில வேளைகளில் கீறி எழுதி காட்டுவார்கள். வேறு சில சந்தர்ப்பங்களில் வேறு சில வகையான உதாரணங்களை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவிப்பார்கள். இந்த ஹதீஸில் ரசூலுல்லாஹ் சஹாபாக்களை மணலிலே உட்கார வைத்து ஒரு வரைபடம் ஒன்றை கீறி அதனூடாக மனித வாழ்க்கையை பற்றி விளக்கி இருக்கின்றார்கள் இந்த ஹதீஸின் ஊடாக. இதனை இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அறிவித்திருக்கின்றார்கள். அந்த இரண்டு சஹாபாக்களும் சொன்ன ஹதீஸின் விரிவாக சொன்ன ஹதீஸை தான் இங்கே நாங்கள் பார்க்கின்றோம். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதனை விரிவாக சொல்லியிருக்கின்றார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், ஹத்தன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹத்தன் முரப்பான். ரசூலுல்லாஹ் ஒரு 4 பக்கங்கள் கொண்ட ஒரு பெட்டியை, ஏறத்தாழ சதுர வடிவமான ஒரு பெட்டியை கீறினார்கள். இங்கே காட்டப்பட்டிருப்பது போன்று ஒரு சதுர வடிவமான பெட்டியை கீறினார்கள். வஹத்த ஹத்தன் ஃபில் வசத்தி ஹாரிஜன் மின்ஹு. பிறகு அந்த பெட்டியின் ஏறத்தாழ நடுவில் ஒரு புள்ளியை இட்டு அதிலிருந்து ஒரு கோட்டை இழுத்து அந்த கோட்டை பெட்டியின் வெளியில் செல்கின்ற வகையில் அமைத்தார்கள். பெட்டியுடைய அந்த 4 பக்க கோடுகளை விட்டு வெளியில் செல்கின்ற வகையில் அமைத்தார்கள். அதுதான் அந்த கீறி இருக்கின்ற அந்த கோடு. வஹத்த ஹுதுதன் சிகாரன் இலா ஹாதல் லதீஃபில் வசத். பிறகு அந்த நடுவில் இருக்கின்ற கோட்டை நோக்கி சிறிய சில கோடுகளை வரைந்தார்கள். சிறிய சில கோடுகளை வரைந்தார்கள். பிறகு சொன்னார்கள், ஹாதல் இன்சான், அதாவது நடுவில் கீறி இருக்கின்ற கோடு ஆரம்பிக்கின்ற அந்த புள்ளியை சுட்டிக்காட்டி இதுதான் மனிதன், இதனை மனிதன் என்று வைத்துக் கொள்ளுங்கள்.
வஹாதா அஜலுஹு முஹீத்துன் பிஹி அவு கத் அஹாத பிஹி. சுற்றி வரைந்திருக்கின்ற அந்த சட்டம், அதாவது அந்த கோடுகள் தான், 4 கோடுகளும் தான் மனிதனுடைய ஆயுள் காலம், மனிதனுடைய ஆயுள் காலம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். வஹாதல்லதி ஹுவ ஹாரிஜுன் அஜலுஹு அமலுஹு. அந்த கோடு மனிதனை கீறி அதிலிருந்து இழுக்கப்பட்ட கோடு, அந்த 4 கோடுகளையும் விட்டு வெளியே வருகின்ற வகையில் கீறி இருப்பதுதான் அவனுடைய ஆசைகள். அங்கே காட்டப்பட்டிருக்கின்ற ஆசைகள் என்று எழுதியிருக்கின்ற இடத்தில் காட்டப்பட்டிருக்கின்ற அந்த வெளியே வருகின்ற கோடுதான் மனிதனுடைய ஆசைகள். வஹாதியில் ஹுத்துத்து சிகார் அல் ஆராத். அந்த நடுவில் இருக்கின்ற கோட்டிலிருந்து இழுக்கப்பட்டிருக்கின்ற சின்ன சின்ன கோடுகள் தான் மனிதனுக்கு வரக்கூடிய அபாயங்கள், மனிதனுக்கு வரக்கூடிய அபாயங்கள். ஃபைன் அஹ்தா ஹாதா நஹஷஹு ஹாதா. அதில் ஒரு கோட்டை, இந்த சின்ன கோட்டில் ஒன்றை சுட்டி காட்டி ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அந்த ஒரு அபாயம், அந்த கோடு என்கின்ற ஒரு அபாயம் தவறினால் அடுத்த அபாயம் அவனை பிரிக்கும். ஒயின் அஹ்தாஹு ஹாதா நஹஷஹு ஹாதா. அடுத்ததும் தவறினால் மூன்றாவதற்கும் அபாயம் அவனை பீடிக்கும். இப்படி ஏதாவது ஒரு அபாயம் அவனை பீடிக்கும் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். இதுதான் இந்த ஹதீஸ். ரசூலுல்லாஹ் என்னூடாக என்ன சொல்ல வருகிறார்கள் என்றால், முதலாவது இந்த ஹதீஸ் சம்பந்தமாக இமாம் இப்னு ஹஜர் ஃபத்துல் பாரியில் சொல்லக்கூடிய வரைந்து காட்டிருக்கக்கூடிய அந்த வரைவைத்தான் நாங்கள் இங்கே பாவித்திருக்கின்றோம். இமாம் இப்னு ஹஜர் ஃபத்துல் பாரியில் 11வது பாகத்தில் வரைந்து காட்டிய அந்த வரைவைத்தான் நாங்கள் இங்கே பாவித்திருக்கின்றோம். இனி ரசூலுல்லாஹ் இதனூடாக என்ன சொல்ல வருகிறார்கள் என்றால், முதலாவது ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள், மனிதனுக்கு அல்லாஹு தாலா அவனுடைய முதலீடாக ஒரு குறிப்பிட்ட கால அளவு தவணையை வாழ்நாளை கொடுத்திருக்கிறான். அந்த வாழ்நாளுக்குள்ளால் தான் மனிதன் வாழுகின்றான். அதான் ரசூலுல்லாஹ் நாலு பக்கம் கோடு கோடாக வரைந்து காட்டிய அந்த பெட்டி, அதன் உள்ளே தான் மனிதன் வாழுகின்றான். இந்த குறிப்பிட்ட கால அளவுக்கு தான் அவன் வாழ முடியும். அது 50 வருஷமாக இருக்க முடியும், 100 வருஷமாக இருக்க முடியும், 25-30 வருஷமாக இருக்க முடியும். எப்படி இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட இந்த எல்லைக்குள்ளால் தான் மனிதன் வாழுகின்றான். அந்த ஆயுள் என்கின்ற சிறையினுள்ளே அவன் வாழ வேண்டி வருகிறது.
ஒரு வரையறுக்கப்பட்ட ஒரு குறிப்பிட்ட காலத்தை தான் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இரண்டாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டாவது இந்த படத்தினூடாக சுட்டி காட்டினார்கள். ஆனால் மனிதனுடைய ஆசைகள், அவனுடைய எதிர்பார்ப்புகள், அவன் சாதிக்க விரும்புபவைகள் அவனுடைய ஆயுளை விட அதிகம். எனவேதான் அந்த சட்டத்துக்கு வெளியில் கோடை இழுத்தார்கள். இந்த நான்கு புறமாக இருக்கிற அந்த கோட்டுக்கு வெளியே ஆசைகள் என்று அங்கே எழுதப்பட்டிருக்கிற அந்த இடத்தில் கோட்டை வெளியாக இழுத்தார்கள். அதாவது மனிதன் எவ்வளவுதான் கூடுதலாக ஆயுள் அவனுக்கு கொடுக்கப்பட்டிருந்த போதிலும் கூட அவனுடைய ஆசைகளோடு ஒப்பிடும் போது இந்த ஆயுள் குறைவாகத்தான் இருக்கும். ஆயுளை விட கூடுதலாக அவன் ஆசைகள் கொண்டவனாக இருப்பான். எனவே வரையறுக்கப்பட்ட ஆயுளும் வரையறுக்கப்படாத ஆசைகளும் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணங்களும் மனிதனுக்கு மிக அதிகமாக இருக்கின்றன என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே சொன்னார்கள். எனவே மனிதனுடைய ஆசைகள் எதிர்பார்ப்புகளை விட எதிர்பார்ப்புகளை பூரணமாக நிறைவேற்றிக் கொள்வதற்கு அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த ஆயுள் காலம் போதாமல் தான் இருக்கும் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பிறகு சொன்னார்கள், அது ஒரு புறம் இருக்கு, அதாவது மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஆயுளில் எந்த விதமான தடையும் அபாயமும் வராது விட்டாலும் கூட அவனுடைய ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றிக் கொள்கின்ற அளவுக்கு, எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் சாதித்துக் கொள்கின்ற அளவுக்கு அவனுடைய ஆயுள் போதாமல் தான் இருக்கும் என்று சுட்டிக்காட்டிவிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். ஆனாலும் மனிதனுடைய வாழ்க்கையில் இன்னொரு அம்சம் என்னவென்றால் நிறைய அபாயங்கள் அவனை சூழ்ந்திருக்கும். அந்த அபாயங்களைத்தான் அந்த சின்ன கோட்டினால் ரசூலுல்லாஹ் சுட்டிக்காட்டினார்கள். அந்த மனிதனை நோக்கி நிறைய அபாயங்கள் இருக்கும். ஒரு அபாயம் தவறினால் இன்னொரு அபாயம் வரும், அது தவறினால் இன்னொரு அபாயம் வரும். இதுவும் அவனுடைய ஆசைகளை பூர்ணமாக நிறைவேற்றிக் கொள்வதற்கு தடையாக இருக்கும். அந்த அவனுடைய அந்த குறிப்பிட்ட ஆயுள் காலத்தில் இடையே நடுவே திடீரென அவன் மரணித்து விடலாம். அவனுக்கு பல வகையான வியாதிகள் பீடிக்க முடியும். பிரஷர் வரலாம், ஹார்ட் அட்டாக் வரலாம், சீனி நோய் வரலாம். இப்போது நடந்து கொண்டிருப்பது போன்று பிரயாணத்தில் செல்லும் போது அந்த குறிப்பிட்ட வாகனத்தில் குண்டுகள் வைக்கப்படலாம். இப்படி எத்தனையோ அபாயங்கள் சூழத்தான் மனிதன் வாழ்கின்றான். இந்த அபாயங்களில் ஏதாவது ஒன்று அவனை பிடிக்க முடியும். இவை அனைத்திலிருந்தும் தப்பி ஒரு மனிதன் எந்த விதமான அபாயத்துக்கும் உட்படாமல் வாழ்ந்தாலும் கூட குறிப்பிட்ட ஒரு வரையறுக்கப்பட்ட ஆயுள் கொடுக்கப்பட்டிருப்பதன் காரணமாக அவனுடைய ஆசைகள், எதிர்பார்ப்புகள் லட்சியங்கள் இவை அனைத்தையும் சாதிக்க முடியாமலேயே இடை நடுவே அவர் மரணிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே சொல்கிறார்கள். எனவே இதனூடாக ரசூலுல்லாஹ் என்ன எங்களுக்கு உணர்த்த வந்தார்கள் என்றால், இந்த உண்மையை புரிந்து கொண்ட மனிதன், அதாவது எனக்கு தரக்கப்பட்டிருக்கின்ற ஆயுள் ஒரு குறிப்பிட்ட வரையறைக்குட்பட்ட ஒரு ஆயுள், என்னதான் சொன்னாலும் அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளால் என்னுடைய ஆசைகளையும் எதிர்பார்ப்புகளையும் லட்சியங்களையும் நான் பூர்ணமாக சாதித்துக் கொள்வது என்பது சாத்தியமான ஒன்று அல்ல. அது மாத்திரமல்லாமல் அந்த ஆயுளின் இடையே எத்தனையோ வகையான